Thiruvallur மாவட்டம் குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பெருநகர வளர்ச்சி குழும அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. thiruvallur மாவட்டம் குத்தம்பாக்கம் பகுதியில் அமையவுள்ள பிரம்மாண்ட பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சி குழு தலைவர் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் துணை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் 25 ஏக்கர் அளவில் 400 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் இப்பேருந்து நிலையத்தில் சேலம், தர்மபுரி, ஒசூர், பெங்களூர், திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சென்னை போக்குவரத்து நெரிசலுக்கு குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் ஒரு தீர்வாக அமையும். இந்த பேருந்து நிலையத்தில் 41 கடைகள் அமைய உள்ளதாகவும், ஆம்னி பேருந்துகளுக்கு 8 டிக்கெட் கவுண்டர்கள், 234 4 சக்கர வாகனம், 1811 இருசக்கர வாகனங்கள் இருக்கும் இடமும், மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி ஓய்வு கூடம், திருநங்கைக்கென தனி கழிப்பிடமும் உள்ளதாக தெரிவித்தார். பேருந்து நிலையத்தின் வேலைகள் 80% முடிவடைந்துள்ள நிலையில் மார்ச் மாதம் திறப்பு விழா செய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். முழுவதுமாக குளிரூட்டப்பட்ட பேருந்து நிலையமாக குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட உள்ளது. 10% பேருந்துகள் மட்டுமே கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகின்றது. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள 6 திருக்கோவில்கள் இந்த ஆண்டு மட்டும் திருப்பணிக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது என்றார். திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்தவித பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை.
சார் எல்லாம்
அதனால் கையில் கிடைப்பதெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் மீது தூக்கி எறிய நினைக்கின்றனர். எடப்பாடி ஆட்சியில் பாலும் தேனும் ஆறாக ஓடவில்லை. கொடநாடு எஸ்டேட்டில் இருந்த காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சியை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. சட்ட ஒழுங்கு பற்றி பேச எந்த அருகதையும் கிடையாது. காய்த்த மரத்தில் தான் கல்லடிப்படும் என்பது போல தொடர்ந்து வாய் கொழுப்பு பிடித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசி வருகின்றார். அவரது உயரம் அவருக்கு தெரியவில்லை. அவர் கண்ணாடி ரூமில் இருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்றம் ஒரு கற்கோட்டை திரும்ப தாக்க முயன்றால் அவர் தாங்க மாட்டார்.
லாங்கில் இந்த கிட்ட யாரும் போகாதீங்க.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் குறித்து அவதூறாக பாடல் பாடிய சீமான் மீது பல்வேறு பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றது. சட்டப்படி சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு சீமான் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதே போன்று வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரி உள்ளார். அதே வார்த்தையை தற்பொழுது பயன்படுத்தி உள்ள அரசியல் பார்வை அவர் மீது திரும்ப வேண்டும் என்பதற்காக. என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் முட்டி போட்டுக் கொண்டு தவழ்ந்தாலும் திராவிட ஆட்சி நிலைக்குலைய செய்ய முடியாது. சீமானின் வாய் கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
சொல்லுண்ணா சொல்லுண்ணா சொல்லுண்ணா. மினிஸ்டர் ப்ரோக்ராம் சார், நான் பண்ணுறேண்ணா.
அங்கே போய் பார்க்கலாம்.